Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ திவ்யா ரொம்ப ஜென்யூனான பர்சன். ஒருத்தர்கிட்ட உண்மையாக அன்பு கொடுப்பாங்க, உண்மையாக அன்பை எதிர்பார்ப்பாங்க, தப்புனா தட்டி கேட்பாங்க, யாரையும் முதுகில் குத்துனது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பர்சன் தான் திவ்யா. அண்ட் அவங்க மேலே ஒரு பெரிய பெரிய ஃபால்ஸ் அக்யூசேஷனை சாண்ட்ரா வச்சாங்க. அதாவது பிரஜின் அண்ட் திவ்யாக்குள்ளே வந்து ஏதோ ஒரு அஃபேர் இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் என்னை வெறுப்பேற்றணுன்றக்காக சிரிக்கிறாங்க, திவ்யா வேணும்னே அதனால நைட்டெல்லாம் உட்காந்து அது சீக்ரெட் டாஸ்க்குக்காக அன்னைக்கு கொடுத்த அந்த டாஸ்க், அந்த நெக்லஸ் டாஸ்க்குக்காக அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, நைட்டு தூங்கக்கூடாதுன்றதுக்காக. பட் அதை சாண்ட்ரா எப்படி சொல்லிட்டாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து கடலை போட்டுட்ருக்காங்க, என்னை வெறுப்பேற்றுக்காக உட்காந்து சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க, பிரஜின் வெளியே போனதுக்கு இவ தான் காரணம் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் பேசிட்டாங்க. ஆனால் இப்போவும் திவ்யா வந்து சாண்ட்ராவை தன்னோட அக்காவா மாதிரியும் அண்ட் பிரஜின் தன் கூட இருந்த ஒரு அண்ணா, என் கூட வந்து என் பிரச்சனையெல்லாம் காது கொடுத்து கேட்ட எனக்குள்ள ரொம்ப பாசமான ஒருத்தர், அவர் இந்த வீட்டில் இல்லையே அப்படின்ற மாதிரி இப்போவும் அவங்களோட அன்பு எவ்வளோ உண்மையானதுன்றதை ப்ரூவ் பண்ணுறாங்க. சி நீங்கள் ஒரு விஷயத்தை எவ்வளோதான் மூடி மூடி மறைக்கணும்னு நினச்சாலும் அது வெளியே வரதான் செய்யும். சாண்ட்ரா வந்து திவ்யா மேலே ஒரு தப்பான அக்யூசேஷன் வச்சிருக்காங்க. அண்ட் இப்போவும் திவ்யா அவங்க மேலே தப்பு இருந்துச்சுன்னு வைங்களேன், பிரஜின் பேரை இழுத்துருக்கவே மாட்டாங்க. ஐயோ சாண்ட்ரா முன்னாடி வந்து பிரஜின் பேரை சொன்னால் ஏதாவது தப்பாக போயிட போகுது அப்படின்னு. அவங்க மேலே தப்பு இல்லை, அவங்க அப்படி ஒரு இன்டென்ஷனில் பழகவும் இல்லை, அதை நினைக்கவே இல்லைன்றனால தான் இப்போவும் அவங்க திவ்யா வந்து பிரஜின் பேர் அந்த இடத்துல சொல்லும்போது கேமரா ஃபோக்கஸ் அப்படியே நம்ம சாண்ட்ரா காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சாண்ட்ரா, நீங்கள் இப்போவாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் கேமுக்காக நீங்கள் என்ன கர்மத்தை வேணாலும் பண்ணுங்கள், நீங்கள் ஒரு ஓவர் ஆக்டிங், ஓவருக்கே ஓவர் ஆக்டிங் நீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் திவ்யா மேலே வச்சது ரொம்ப ரொம்ப தப்பு. உங்களுக்கு உங்கள் புருஷன் மேலே கோபம் இருக்குது, அவர் உங்களுக்கு துண்டிப்பு கொடுத்தார் அப்படின்ற வருத்தம் இருக்குன்னா நீங்கள் உங்கள் புருஷனை கேட்கணும். அதை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை ரொம்ப கேவலமாக நீங்கள் அசிங்கப்படுத்திருக்கீங்க. அண்ட் இப்போவாது புரிஞ்சுக்கோங்க திவ்யா எவ்வளோ உண்மையாக இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டிலே அதுக்கான மன்னிப்பும் கேட்டுட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கும் நல்லது. ஸோ ப்ளீஸ் அதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம், இப்போ லைவ்ல என்ன போயிட்டு இருக்குன்னா, நமக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தாங்கன்றது போன வீடியோவில் பார்த்தோம். ஸோ கெமி வந்து இவங்க அந்த தலை ரூமில் வந்து கட்டில் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாண்ட்ரா தான் வந்து கெமியை கூட்டிகிட்டு வந்து ஸ்டோர் ரூம்லேருந்து கூட்டிகிட்டு வந்து தலை ரூமில் அந்த பின்னாடி ஒளிய வச்சுட்டாங்க. அது நம்ம திவ்யாவுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா எல்லாருமே கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே சாண்ட்ரா இங்கே அப்படின்னு கேட்டனாங்க, சாண்ட்ராவும் வந்துட்டாங்க. பட் திவ்யா என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, ஐயோ கெமியா இன்னும் கூட்டிகிட்டு வரல போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட போய், பிக் பாஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்கள் வந்து அந்த ஸ்டோர் ரூமை திறந்து விடுங்க. கொஞ்ச நேரம் வெளியே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் உள்ளே வந்துட்டாங்க. வந்துட்டு Bigg Boss please store room கதவை திறந்து விடுங்க பிக் பாஸ், நீங்கள் தானே பிக் பாஸ் சொன்னீங்க, நம்மளாம் கூட்டு கலவானீங்கன்னு சொன்னீங்க, அவங்க எல்லாரும் வெளியே நின்றுட்டு இருக்காங்க, சீக்கிரமாக போய் ஸ்டோர் ரூம் திறந்து விடுங்க பிக் பாஸ், நான் வந்து எப்படியோ கூட்டிகிட்டு போயிடுறேன் பிக் பாஸ் ப்ளீஸ் சீக்கிரம் கதவை திறங்க அப்படின்னு. யார் பெத்த புள்ளமா நீ இவ்வளோ அப்பாவியா இருக்கே, சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாம நீ பாட்டுக்கு புலம்புறியமா அப்படின்ற மாதிரி பாவமாக இருந்தது நம்ம திவ்யாவை பார்க்க. ஸோ திவ்யா போய் போய் ஒவ்வொரு கேமரா கிட்டேயும் லைக் வெளியே இருக்கவங்களுக்கும் தெரியக்கூடாது எதுக்கு இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்றது. ஸோ அப்படியே பார்ப்பாங்க.
யாராவது வந்தாங்கன்னா அப்படியே கேமரா கிட்ட பேசுகிற மாதிரி, அவங்க பாருங்க எப்படி என்கிட்ட பேசுகிறாங்க, நான் பேசக்கூடாதா அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பிக் பாஸ் ஸ்டோர் ரூம் திறந்து விடுங்க, பிக் பாஸ் என்ன பிக் பாஸ் பண்ணுறீங்க, ஸ்டோர் ரூம் திறந்து விடுங்க அப்படின்னு கெஞ்சிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் தான் வினோத் அண்ட் விக்கல்ஸ் உள்ளே வரும்போது தான் அவங்க போய் கேமராட்ட மறுபடியும் கேட்டுட்டு இருந்தாங்க, என்ன ஸ்டோர் ரூமே திறக்க மாட்டாங்க, எப்படி கூட்டிகிட்டு வரதுன்னு போது விக்கல் சொல்ற வினோத் சொல்கிறாரு, ஹே வந்தாச்சு, ஆல்ரெடி கூட்டிகிட்டு வந்து சாண்ட்ரா உள்ளே விட்டாச்சு அப்படின்னு. அட பைத்தியங்களா, இதை முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, அது தெரியாமல் நான் பிக் பாஸை போய் குறை சொல்லிட்டு இருக்கேனே, இன்னும் திறந்து விடலையா அப்படின்ற மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. பாவங்க அப்ராணி பிள்ளைங்க நம்ம திவ்யா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா யாருமே எந்த சம்பவத்தையும் அவங்க கிட்ட கிளியராக சொல்கிறது கிடையாது. அதுதான் ரீசன். அங்கே என்ன பிளான் அப்படின்றத அவங்க கிட்ட ப்ராப்பராக சொல்ல மாட்டாங்க, எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்களான்றதையும் கன்வே பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் தனியாக பேசிட்டு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ட் இப்போ வந்து பிக் பாஸ் இன்னொரு டாஸ்க் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா home tour, Bigg Boss home tour. அதாவது அதாவது ஆறு ஃபைனலிஸ்ட்டும் சரி இருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்ட இந்த வீட்டில் இந்தந்த இடம் இதுக்கு வந்து இவ்வளோ மெமரிஸ் இருக்குது, இந்த இடத்துல இது இருக்குது அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஹோம் டூர் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. அண்ட் அதை பார்த்த உடனே நம்மள எக்ஸ் கண்டஸ்டன்ஸும் ஓகே அவங்களும் அவங்களோட மெமரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. இப்போ என்ட்ரன்ஸ் அந்த கேட் ஓப்பன் பண்ணுவாங்களா, அந்த கேட், ஸோ இந்த இடங்கள்ல என்னெல்லாம் நடந்திருக்கு, இந்த இடத்துல தான் வந்து ஃபேமிலி வந்ததாகட்டும், இல்லை சாண்ட்ரா ஒரு வாரம் அங்கே உட்காந்து ஒப்பாரி வச்சதாகட்டும் அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டது. அண்ட் அடுத்ததாக அந்த ஹெல்தி க்ரோசர் ஏரியா இருக்கு இல்லையா, லைக் அங்கே தானே எல்லாருக்கும் வந்து எவிக்ட் ஆகி போகிறவங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த இடத்த வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து தான் எல்லாரும் வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி சபரி சொன்னதாகட்டும். அண்ட் அரோரா ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த இடம் ஹெல்தி க்ரோசர் இடம் எப்படி இருந்ததுன்னா, ரெண்டு வீடு, முதல்ல பிக் பாஸ் வீடு, சூப்பர் டீலக்ஸ் வீடுன்னு ரெண்டு வீடு இருந்தது. அப்போ நாங்கள் எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தாலும் மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படின் போது இந்த இடத்துல தான் நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி உட்காருவோம். அப்போ இந்த இடத்துல எங்களுக்கு உட்காரக்கே இடம் பத்தாது, அத்தனை நபர்கள் இருந்தோம். ஆனால் ஒவ்வொருத்தரும் எவிக்ட் ஆகி போகும்போதும் இந்த இடத்துல நின்று தான் ஒவ்வொருத்தரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போனாங்க. ஸோ இந்த வீடு சந்தோஷத்தையும் பார்த்துருக்கு, சோகத்தையும் இந்த இடத்துல பார்த்துருக்கு. ஸோ ஒரு பிட்டர் ஸ்வீட் இந்த இடத்துல நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு ரொம்ப அழகாக அரோரா சொன்னாங்க. அண்ட் அவரோட நம்ம நடிப்பு அரக்கன் அவரை பற்றி தான் சொன்னார். ஒரு தடவை மார்னிங் ஆக்டிவிட்டியில் வந்து வாட்டர்மெலன் அகாடமிலாம் பண்ணார் இல்லையா, அதை சொன்னார். அண்ட் திவ்யா வந்து சொன்னாங்க, ஸோ இந்த இடத்துல மூணு பேர் இந்த வீட்டை விட்டு போகும்போது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். முதல் நபர் பிரவீன். ஏன்னா பிரவீன் வந்து திவ்யா வந்த உடனே எல்லாரும் திவ்யா ஒரு மாதிரி ஜட்ஜ்மெண்டலாக பார்க்கும்போது அவர் மட்டும்தான் ஓகே திவ்யாக்குள்ளே ஏதோ ஒரு சைடு இருக்குது, அந்த பொண்ணு ட்ரூவாக தான் இருக்கா அப்படின்னு புரிஞ்சு அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆனார். ஸோ மற்றவங்க எல்லாருமே அவர் ரொம்ப பாஸியாக இருக்கா, அவள் வாய்ஸ் இப்படி இருக்குது அப்படின்ற அவங்க டோனை வச்சு அவங்கள ஜட்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் என் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்தது பிரவீன். ஆனால் பிரவீன் அப்படிப்பட்ட பிரவீன் என் கூட இல்லாமல் போயிட்டா நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதேன் அப்படின்னு பிரவீனை சொன்னாங்க. ரெண்டாவதாக பிரஜின். ஸோ பிரஜின் அண்ணா தான் இந்த வீட்டில் நான் என்ன பேசினாலும் காது கொடுத்து எனக்கு ஆன்சர் பண்ணுறது, நான் சொல்கிற பிரச்சனையை கேட்குறது, எனக்கு அதுக்கான ஒரு அட்வைஸ் கொடுக்குறது, அப்படி எல்லாமே என் கூட நின்னது பிரஜின் அண்ணா. ஸோ அவர் போகும்போது நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் அப்படின்னாங்க. அப்போ தான் கேமரா வந்து சாண்ட்ராவை காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ சாண்ட்ராவுக்கு புரியணும், அவங்க மேபி திவ்யா தப்பான ஒரு ஒப்பீனியன் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கடலை போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும் சின்னதாக, ஐயோ சாண்ட்ரா முன்னாடியே பிரஜினை பற்றி சொல்கிறோமோ, ஏதோ தப்பாக போயிருமோ அப்படின்னு அந்த ஒரு குற்ற உணர்வு வரும். ஆனால் திவ்யாவுக்கு அந்த மாதிரி எண்ணமே இல்லை. அண்ட் நீங்கள் அப்படி நினைப்பீங்கன்னு கூட திவ்யா இதுக்கு யோசிச்சிருக்கவே மாட்டாங்க.
அதனால தான் திவ்யா வந்து ரொம்ப கேஷுவலாக அவங்களுக்கு யாரெல்லாம் இந்த வீட்டை விட்டு போகும்போது வருத்தமாக இருந்தோ, பிரஜின் அண்ணா அவங்க அப்போ இருந்து அப்படி தான் பிரஜின் அண்ணா கிட்ட உரிமையாக பேசுறது, அவர் கூட எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் சண்டை போட்டு சாண்ட்ரா கூட சண்டை போட்டுட்டு திவ்யா கூட சண்டை போட்டு கத்தும் போது கூட அவங்க பிரஜின் கிட்ட போய் கேட்குறாங்க, என்னாச்சு, நான் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறேன் அப்படின்னு உங்களை பற்றி கேட்டாங்க. அண்ட் ஐஸ்கிரீம் டாஸ்கில் கூட பிரஜின் வந்து திவ்யாவுக்கு கொடுத்தார். அவங்களுக்கு அது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எனக்கு ஒரு சிஸ்டர் ஃபீல் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்தார். அந்த ஒரு பாண்டிங்கில் தான் அவங்களும் வந்து பிரஜின் கூட இருந்தாங்க. ஸோ சாண்ட்ரா, இதை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். உங்களை வந்து இப்போ நம்மளோட போன சீசனில் விஷால் வந்து சௌந்தர்யா பற்றி தப்பாக பேசியிருப்பார். அந்த பொண்ணு அவ்வளோ மோசமாக எல்லாருக்கிட்டையும் பசங்க கிட்ட பேசியிருப்பாரு. ஆனால் அதை வந்து நம்மளோட இவர் அட்ரஸ் பண்ணார் சேதுனா எப்படின்னா, பட் சேதுனா அதை ரொம்ப ஹைட் பண்ணி எப்படி சொல்லியிருந்தாருன்னா, நீயே உனக்கே தெரியும், உன் மனசுக்கே தெரியும் நீ பண்ண தவறுன்னு, ஸோ நீ தயவு செஞ்சு அதை மாற்றிக்கோ அப்படின்னாரு. அந்த பொண்ணுக்கிட்ட நீ மனசார மன்னிப்பு கேட்டுரு அப்படின்னார். அதே மாதிரி சாண்ட்ராவும் இதை உணர்ந்து மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா அன்னைக்கு சௌந்தர்யாவை சொன்னது எப்படி தப்போ அதை விட இப்போ திவ்யா அண்ட் பிரஜினை வச்சு சாண்ட்ரா பேசினது ரொம்ப பெரிய தப்பு. அதை நீங்கள் என்னைக்குனாலும் உணர்ந்து சாண்ட்ரா மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். ஏன்னா இப்போவும் அவங்க அந்த பிரஜினை பற்றி பேசும்போது எனக்காக ஒரு மனுஷன் என் காது கொடுத்து நான் சொல்கிறத கேட்கறதுக்குன்னு எனக்காக ஒருத்தர் இருந்ததா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அண்ட் அதுதான் ஆதிரை. ஏன்னா ஆதிரை அந்த வாரம் ரொம்ப எதிர்பார்த்தாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சாங்க. ஸோ நல்லா க்ளோஸாக இருந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்து அவங்க போனதுன்னு போது ஆதிரைக்காக அன்னைக்கு அன்னைக்கு நைட்டே திவ்யா ரொம்ப அழுதாங்க. ஸோ அந்த மூணையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு ஒவ்வொரு தடவை வந்து திவ்யா வந்து சாண்ட்ரா கூட க்ளோஸ் ஆகும்போதும், சாண்ட்ராவை அக்கான்னு சொல்லும் போதும், மறுபடியும் பிரஜின்காக ஐயோ இந்த இடத்துல அண்ணா இருந்தார் அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது எனக்கு திவ்யா இதை எப்படி வெளியே போய் எடுத்துக்குவாங்கன்னு எனக்கு தெரியல. லைக் அவங்க உடஞ்சிட மாட்டாங்க. ஒருத்தர்கிட்ட உண்மையாக அக்கா அண்ணா அப்படின்னு நம்ம அன்பு காட்டுறோம், ஆனால் அவங்க நம்மளை போய் தப்பாக நினைக்கிறாங்களே, அதுவும் இவ்வளோ கேவலமாக இப்படி ஒரு துரோகம் திவ்யா பண்ணுவாங்களா அப்படின்னு சாண்ட்ரா நினச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க. அண்ட் இவருக்கு பிரஜினுக்கு தெரியவே இல்லை. பிரஜின் எவிக்ட் ஆகும்போது சாண்ட்ரா சொல்கிறாங்க, நீ வெளியே போய் பாரு, உனக்கு தெரியும் நீ ஏன் எவிக்ட் ஆன அப்படின்னு. ஏன்னா திவ்யா தான் காரணம்ன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க இல்லையா. அதெல்லாம் யோசிச்சா திவ்யா என்ன அளவுக்கு உடைவாங்கன்னு தெரியல. நம்ம ஒருத்தர் மேலே அன்பு வச்சு அந்த அன்பை அவங்க புரிஞ்சிக்காம காயப்படுத்தும் போது அது ரொம்ப வலிக்கும். ஸோ திவ்யா அதை வெளியே போய் எப்படி எடுத்துக்க போகிறாங்க? அண்ட் ப்ளீஸ் இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் வேணாம் திவ்யா, உங்களை வந்து அவங்க கேமுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பட் எனிவேஸ் இதை வந்து சாண்ட்ரா தான் இதே இடத்துல வச்சு கிளியர் பண்ணுறது அவங்களுக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் திவ்யா இதை எப்படி எடுத்துக்குவாங்க, வெளியே போய் சாண்ட்ரா தன்னை பற்றி இப்படிலாம் பேசியிருக்கிறத நினச்சி அவங்க என்ன நினைப்பாங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.